First of all, I just wanted to wish the producer Doctor Vinitha Govindarajan. அவங்க வந்து அவங்கள பத்தி நிறைய சொல்லிட்டார் டேரக்டர். Welcome madam, producer வந்திருக்கீங்க. I'm really very appreciated because எனக்கு டாக்டர்ஸ் ரொம்ப பிடிக்கும். I love doctors. என்னோட ஃபோன் புக்ல கூட பார்த்தீங்கன்னா டிஐஆர் விட டிஆர் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அஃப்கோர்ஸ் my son ரெண்டு பேருமே டூயிங் மெடிசன், எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட டீம் எஃபர்ட் எல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. நல்ல சக்ஸஸ் ஆகணும் கண்டிப்பா. பிரபாகரன் வந்து ஆஸ் அ ப்ரொடியூசர் ஆல்ரெடி our proved actually. இப்போ நாங்கள் தெரிஞ்சு திருப்பி ஒரு பெரிய மெகா ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறோம், ஒரு மிகப்பெரிய ஒரு மல்டி ஸ்டார்ஸ்லாம் வச்சு. Very soon we are just going to launch big way இன்ஷா God's grace. So அவர் வந்து இந்த படத்துல ஒரு நடிகனா கன்வெர்ட் ஆகணும். டெஃபினட்டா என்னோட படத்துலையும் அவரை நடிக்க வைப்பேன் கண்டிப்பா. ஒரு நல்ல கேரக்டர் நடிக்க வைக்கலாம் ஸ்டார்ட் இருக்கு. பட் இந்த மாதிரி இல்லாம வேற மாதிரி நல்ல நடிக்க வைக்கலாம். கண்டிப்பா ஹீரோயின் வேணாம். இந்த படத்துல எல்லாமே பண்ணிட்டீங்க. பட் ஒரு நல்ல கேரக்டரா பண்ணுவீங்க நீங்க, நல்ல ஹீரோ வரணும். இவங்க கூட நான் ஒர்க் பண்ண வேண்டியது, சார் மேடம் கூட ஒர்க் பண்ண முடியல. மாஸ்டர் கூட நிறைய மெனி டைம்ஸ் நாங்கள் பேசினோம் ஆக்சுவலி. அவங்க ஒரு நல்ல ஆர்ட் இருக்கும் அவங்க கையில். டெஃபினட்டா பிரபாகரன் ஒரு நல்ல நடிகரா வரணும். ஆக்சுவலா பிளாக் பிக்மெண்ட் வந்து விஜயகாந்த் சார், முரளி சாருக்கு அப்புறம், ஏன்னா vijay சார் வந்து எனக்கு ராவுத்தரோட மருமகன் நான். ஸோ விஜயகாந்த் சார் நான் வந்து அடிக்கடி பார்த்துருக்கேன் சின்ன வயசுல இருந்து. vijay மாமன் தான் கூப்பிடுவாங்க சொல்லி. அவரோட அந்த அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ஒரு பரிச்சயமா இருக்கும் எனக்கு. பிரபாவும் அதே மாதிரி தான் இருக்காரு. ஸோ நல்லா வரணும். மிகப்பெரிய God bless, God bless everybody. ஆனா நிறைய டைம் எடுத்துட்டேன், முடிச்சிடுறேன். இந்த மியூசிக் டைரக்டர் டீம், இந்த க்ரூ எல்லாத்துக்குமே ரொம்ப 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 வாழ்த்துக்கள். இந்த இவங்களை அழைச்சி நீங்களாம் வந்திருக்கீங்க. உங்களோட ப்ரெசியஸான டைம்ஸ்க்கு ரொம்ப தம்பி ரொம்ப thanks. தம்பி கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாரு. Thanks for the patience. Thank you so much. Love you all. Thank you so much. Good.